மருத்துவம் போன்று இன்ஜினியரிங் படிப்பதற்கு நீட் போன்ற தேர்வு திட்டம் தற்போது வரை ஏதும் இல்லை. தேசிய தொழில்நுட்ப கல்லூரி குழுமத்தின் தலைவர் பேட்டி. சென்னை சோழிங்கநல்லூரை அடுத்த செம்மஞ்சேரியில் உள்ள சத்தியபாமா பல்கலைக்கழகத்தின் முப்பத்திரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் மூன்றாயிரத்து ஐநூற்று நான்கு இளநிலை பட்டதாரிகளுக்கும் ஐநூற்று ஐம்பத்தொன்று முதுநிலை பட்டதாரிகளுக்கும் நூற்று நான்கு மாணவர்களுக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. பல்வேறு துறை படிப்புகளில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவியர் நாற்பத்தேழு பேருக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. மேலும் டிப்ளமோ மருந்தகத் துறையில் பயின்ற ஒன்பது மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய தொழில்நுட்ப கல்லூரி குழுமத்தின் தலைவர் சீதாராம் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் சத்தியபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மரியஜீனா ஜான்சன் உடன் இருந்தார். நிகழ்ச்சியில் பேசிய சீதாராம் மாணவர்கள் தொடர்ந்து தங்கள் இலக்கை நோக்கி பயணிக்கவும் உங்கள் பாதையை நீங்களே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் பேசினார். ஒவ்வொரு மனிதனின் எதிர்காலத்திற்கு கல்வி அவசியம் என்றும் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேசிய தொழில்நுட்ப கல்லூரி இந்தியா முழுக்க தற்போது சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், மேலும் தொடர்ந்து தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வித்தரத்தை உயர்த்த பல்கலைக்கழகங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மருத்துவம் படிப்பதற்கு நீட் தேர்வை போன்ற அவசியம் தற்போது வரை தொழில்நுட்ப துறைகளில் படிப்பதற்கு தேசிய தொழில்நுட்ப கல்வி குழுமத்தின் சார்பாக எந்தவித தேர்வு திட்டமும் இல்லை என கூறினார்.
Sharon Shweta.
Down down sir, down பண்ணு.
Sir. Okay sir. Ready sir.
Computer Science and Engineering. Adilakshmi Kaleshwari, Faculty of Computer Science and Engineering.
Unity, integrity, and the secular ideal uphold the dignity and the honor.